அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்குற இந்த வீடியோல சைனீஸ் மணி பிளான்ட்டுக்கும் வல்லாரை கீரைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத தான் பார்க்க போறோம். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்க இந்த செடி பார்த்தீங்கன்னா Chinese Money Plant. இது வீட்டுக்குள்ள வச்சு வளர்க்குற ஒரு செடி. இந்த செடிக்கு நிறைய பேர் இருக்கு. இந்த செடிக்கு நிறைய பேர் இருந்தாலுமே எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரிஞ்ச பேரு Chinese Money Plant. இந்த சைனீஸ் மணி பிளான்ட்டை பத்தி விளக்கமா இன்னொரு வீடியோல நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இந்த இலைகளுக்கும் வல்லாரைக்கீரையோட இலைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றது தான் பார்க்க போறோம். ஆமாங்க, இந்த செடியோட இலைய பார்த்தோம்னா இது வல்லாரைக்கீரை மாதிரி இருக்கே அப்படின்னு தோணும். அது மாதிரிதான் நம்மளோட வியூவர் ஒருத்தவங்க கூட கேட்டிருந்தாங்க, இது இன்டோர் பிளான்ட்னு சொல்றீங்க, இது வந்து எங்க வீட்டுல இருக்கு, இதுக்கு பேர் வல்லாரைக்கீரை அப்படின்னு சொல்லிட்டு சைனீஸ் மணி பிளான்ட்டை சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த இலைய நல்லா கூர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சைனீஸ் மணி பிளான்ட்ல பார்த்தீங்கன்னா நல்லா வட்டமா இருக்கும். எந்த இடைவெளி எதுவுமே இல்லாம நல்லா வட்டமா இருக்கும் அந்த இலை. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது வல்லாரைக்கீரைங்க. அந்த வல்லாரைக்கீரையோட இலைகளை நல்லா கூர்ந்து பாருங்களேன். வல்லாரைக்கீரையோட இலைகள் பாத்தீங்கன்னா நல்லா வட்டமா தான் இருக்கும். அதோட எட்ஜெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விட்டது மாதிரி இருக்கும். அதே போல முழு வட்டமா இல்லாம பாருங்க, இடையில ஒரு இடைவெளி இருக்கும். நல்லா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்ல ஒரு கேப் இருக்கு. ஆனா நம்ம மணி பிளான்ட்ல அது மாதிரி இருக்காது, முழு வட்டமா இருக்கும். எட்ஜும் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி இந்த மாதிரி கட்டாய் கட்டாய் இல்லாம ஒரு நல்லா சமமா இருக்கும். வல்லாரைக்கீரை பார்த்தீங்கன்னா ஒரு கொடி மாதிரி வளரும். நிறைய பிரான்ச்சஸ் புது புது கொடிகள் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் சைனீஸ் பிளான்ட் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு செடியாக தான் வளரும், கொடி மாதிரி இருக்காது. இந்த வல்லாரைக்கீரை செடி பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில வச்சுதான் வளர்ப்போம். எங்களுக்கு குளிர்காலமாக இருக்கிறதுனால நான் வீட்டுக்குள்ள இப்போ எடுத்து வச்சிருக்கிறேன். உடனே பார்க்கும்போது ஒரே மாதிரி இருக்கிற இந்த செடிகளோட இலைகளை கூர்ந்து பார்த்தா இதுக்குள்ள வித்தியாசம் நல்லாவே கண்டுபிடிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.